அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய வீடியோ என்ன அப்படின்னா, எக்ஸாம்ஸ்க்கு போகும்போது தேர்வுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. அந்த தேர்வுக்கு போகும்போது தமிழ்லையும் சரி, பொது அறிவிலையும் சரி, ஜி ஜிஎஸ்லேயும் சரி, ரொம்ப முக்கியமான ஒரு சில தலைப்புகள் வந்து நம்ம ரீகால் பண்ணிட்டு போகிறது நம்மளுடைய கடமை. அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினெண் மேல் கணக்கு நூல்கள், அதில் பத்து பாட்டில் மதுரை காஞ்சிலேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்கும். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார் இயற்றிய நூல், அதை வந்து மிகுதியான அடிகளை பெற்றுள்ளது. அது தொடர்பானதான் முதல் கேள்வி. எழுநூறு வரிகளுக்கு மேல் கொண்ட பாடலான மதுரை காஞ்சி என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் மாங்குடி மருதனார். எழுநூறு வரிகளுக்கு மேல் கொண்ட பாடலான மதுரை காஞ்சி என்னும் நூலை எழுதியவர் யார்? மாங்குடி மருதனார். ஆப்ஷன் டியில் இருக்கிறது. சங்க இலக்கியத்தில் போர்க்களத்தினை கண்ட வீரத்தாயின் நிலையை போற்றியவர் யார்? ஒக்கூர் மாசாத்தியார். ஒக்கூர் மாசாத்தியார் அவர்கள் தான் சங்க இலக்கியத்தில் போர்க்களத்தினை கண்ட வீரத்தாயின் நிலைமையை தன்னுடைய பாடல்களில் பிரதிபலிச்சிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ரெண்டு கேள்வியுமே இது. அப்போ மொதல் கொஸ்டின்ஸ்க்கு ஆப்ஷன் டி, ரெண்டாவது கொஸ்டின்ஸ்க்கு always D, D for Delhi, அந்த ஆப்ஷன் பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி நாகரீகத்திற்கும் அநாகரிகத்திற்கும் இடையேயான மோதல் என்ற கருத்தை கூறியவர் டிஆர் ஹோம்ஸ். அந்த நாகரிகம் அநாகரிகம் இந்த ரெண்டு வார்த்தைன்ற வார்த்தை வந்துட்டாலே டிஆர் ஹோம்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஆப்ஷன் ஏழு இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சி மங்கள் பாண்டேயால் ஏற்படுத்தப்படுதும் ரொம்ப முக்கியம். அடுத்த ரொம்ப முக்கியமான கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் டேஸ் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். ஆன்சர் பம்பாய், கொல்கத்தா, சூரத், லக்னோ. இந்த நாலுமே உங்களுக்கு ஆப்ஷன் குழப்பற மாதிரி இருக்கும். சிம்பிளாக சொல்கிறேன், அவங்க கல்கத்தா தான். புரியுதுங்களா? பம்பாயின்ற மாநாடு வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸோட ஒட்டுமொத்த மாநாட்டில் அதிகமான மாநாடுகள் வந்து பார்த்திங்கன்னா பம்பாயை வச்சு தான் கான்செப்ட் வரும். ஆனால் பெண்கள் தலைமை தாங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ ஐஎன்சி இந்திய தேசிய காங்கிரஸோட மாநாட்டிற்கு ஒரு பெருமை தலை தலைமை தாங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு தான் நடைபெறும். அது கல்கத்தா மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இந்த கேள்வி எங்கே இருக்குது அப்படின்னா பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடப்புத்தகத்தில் பாடம் நம்பர் மூணில் இந்திய விடுதலை போராட்டத்தில் விடுதலை போரின் தாக்கம் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அதில் தான் இருக்குது அன்னி பெசன்ட்டை பற்றி தெளிவாக சொல்கிறேன். பாடம் நம்பர் மூணு பன்னிரெண்டாம் வகுப்பு அறிவியல் பாடப்புத்தகத்தில் இந்திய விடுதலை போரில் உலகப் போரின் தாக்கம் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அதில் அன்னி பெசன்ட் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் பிரம்மஞான சபையோட கொள்கையை பரப்புறதுக்கு இந்தியாவுக்குள்ளே வர்றாங்க. பின்னால் இந்தியா விடுதலைக்காக அவங்க உதவுறாங்க. அவங்களோட அந்த தன்னாட்சி கொள்கை தீர்மானத்தை இந்திய தேசிய காங்கிரஸ் வலியுறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பம்பாய் மாநாட்டில் போய் கோரிக்கை முன் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கல்கத்தா மாநாட்டில் தான் அவங்க இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. முதல் இந்திய பெண் தலைவர் கிடையாது, முதல் பெண் தலைவர். முதல் இந்திய பெண் தலைவர் அப்படின்னா சரோஜினி நாயுடு அவர்கள், கான்பூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரொம்ப முக்கியமான ரெண்டு கேள்வி உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி கேள்வியில் உங்களுக்கு எக்ஸாம்ஸ்க்கு ரிட்டர்ன்ஸ் ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பஞ்சாபி, வந்தே மாதரம் என்ற இதழ்களையும் மக்கள் என்ற ஆங்கில வார இதழையும் நிறுவியவரும் அதன் பதிப்பாசிரியராகவும் இருந்தவர் யார்? பஞ்சாப் சிங்கம் என அழைக்கப்படும் லாலா லஜபதி ராய். பஞ்சாப் சிங்கம் என அழைக்கப்படும் லாலா லஜபதி ராய் ரொம்ப முக்கியம். பஞ்சாபி, வந்தே மாதரம் என்ற இதழ்களையும் மக்கள் என்ற ஆங்கில வார இதழையும் நிறுவியவரும் அதன் ப பதிப்பாசிரியருமாக இருந்தவர் யார்? ஆன்சர் லாலா லஜபதி ராய். எப்படி பாலகங்காதர திலகருக்கு கரா கேசரி மராட்டா என்ற இரண்டு இதழ்கள் ரொம்ப முக்கியம். கேசரி மராட்டா ரெண்டு இதழ்கள். அதே மாதிரி அன்னி பெசன்ட்டுக்கு காமன்வீல் நியூ இந்தியா. அம்பேத்கருக்கு தமிழில் வந்து ஒடுக்கப்பட்ட பாரதம் இருக்குது, மூல் நாயக் இருக்குது. காந்திக்கு வந்து ஹரிஜன் அப்படின்னு இருக்குது, யங் இந்தியா. திருவிக்காக்கு வந்து நவசக்தி, சரி நவ இந்தியா திருவிக்காக்கு. இப்படி ஒவ்வொரு பத்திரிகை தொடர்பாக நீங்கள் கண்டிப்பாக படிச்சிட்டிங்கன்னா எக்ஸாம்ஸ்க்கு அதுலேருந்து ஒரு மார்க் வரும். காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் தனது வழக்கறிஞர் தொழில் துவங்க உதவி செய்த வியாபார நிறுவனம் எது? காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் தனது வழக்கறிஞர் தொழில் துவங்க உதவிய வியாபார நிறுவனம் ஆப்ஷன் ஏ தாதா அப்துல்லா நிறுவனம். தாதா அப்துல்லா நிறுவனம் தான் காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் வழக்கறிஞர் தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஏன் அப்படின்னா ஒரு சின்ன லாஜிக் தான். காந்தியடிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் இந்தியாவிலேருந்து வெளியே போகிறாங்க. அதே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் இந்தியாவுக்குள்ளே யார் வராங்க அப்படின்னா அன்னி பெசன்ட்டு. புரியுதுங்களா? இது எதுக்கு நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, இந்திய தேசிய காங்கிரஸை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னாலே மூன்று கேள்விகள் கட்டாயமாக வரும். அதில் முதல் கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திலகர் அல்லது வஉசி ரிலேட்டடாக வரும். ரெண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா காந்தி அல்லது அன்னி பெசன்ட் தொடர்பாக வரும். இதை மட்டும் நீங்கள் தெளிவாக படிச்சிட்டாலே கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் மார்க் வாங்கிடலாம். வரலாறை நீங்கள் மொத்தமாக படிக்கணும் அவசியம் இல்லை, இவங்களை பற்றி குறிப்பில் நீங்கள் படித்தாலே போதும்.
அடுத்த கேள்வி, அடுத்து தமிழில் ரொம்ப முக்கியமானது. காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் திருவிக்கா. காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவருடைய மேடை பேச்சை மொழிபெயர்த்தவர் திருவி கல்யாண சுந்தரனார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் ராபர்ட் கால்டுவெல். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் திராவிட ஒப்பிலக்கணம் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் ராபர்ட் கால்டுவெல். ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்குது. நாடு மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் பாரதியார். நாடு மொழியும் நமதிரு கண்கள் என்ற புகழ்ந்துரைத்த கவிஞர் பாரதியார். உழைக்கும் மக்கள் தன் களைப்பு மறக்க பாடும் பாடல் வகை நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புற பாடல் வகை கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கேள்வி வரும். இந்த கேள்வி கூட ரிப்போர்ட் ஆகலாம். பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி. மொதல் ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு இருக்குது. அதில் தூ என்பது பகை என்னும் சொல்லை குறிக்கக்கூடியது. அதில் தூ என்பது பகை என்னும் சொல்லை குறிக்கக்கூடியது. இங்கே ஆப்ஷன் சியில் வச்சுருக்காங்க. தவறான மரபு ஒளிமரபு சொல்லை தேர்ந்தெடுக்க. தவறான ஒளிமரபு சொல் எது அப்படின்னா குயில் கூவும் என்பது மிகச்சரி. குயில் கூவும் என்பது மிகச்சரி. மயில் அகவும் என்பது மிகச்சரி. கிளி பேசும் என்பது மிகச்சரி. அப்போ எது தவறு அப்படின்னா புறா குணுகும் அப்படின்னு வரணும். இங்கே குளரும் அப்படின்னு கொடுத்துருக்கு, அதுதான் தவறு. புறா குணுகும், கூகை தான் குளரும். இங்கே கூகை தான் குளரும்னு வந்திருக்கணும். இங்கே புறான்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கீழ்கண்டத்தில் எது தவறானதுன்னா ஆப்ஷன் சி தான் தவறானது. உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்கள் உடனே என்ன நினைப்பீங்க தெரியுமா? ஆடி பட்டம் தேடி விதை, இது விவசாயம் சம்பந்தமானது. வரப்போகிற நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், இதெல்லாம் வந்து பெரிய புராணத்தில் இருக்கக்கூடிய வார்த்தை. இதெல்லாம் பழமொழி தான். ஆனால் அது உழவு தொழிலுக்கு சம்பந்தம் கிடையாது. அது ஒரு கம்பேரிசன், நீர் வளத்துக்காக சொல்லியிருப்பாங்க. வேலியே பயிரை மேய்வது முறை, இதெல்லாம் ஊமையால் வளர்க்கப்படும் பொருள். அத்துமீறல் அல்லது கடமை தர தவறுதல். அப்போ எது கரெக்டான பழமொழி உழவு பற்றி அப்படின்னா அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். நிறையா படிக்கிறத விட கம்மியாக படித்தாலும் அதை தெளிவாக படிக்கிறீங்கல்ல, அதுதான் இது. அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். ஆப்ஷன் ஏ பதினொன்று. பன்னெண்டு பாருங்க. கூடா நட்பு கேடாய் முடியும். தலைப்பு என்ன? கூடா நட்பு கேடாய் முடியும். இப்பழமொழியில் நாம் அறிவனவற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று, தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். மிகச்சரியானது. கூற்று ஒன்று, தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும் என்பது மிகச்சரி. கூற்று ரெண்டு, நட்பு நமக்கு கேடயம் போல் பாதுகாப்பு தரும். கிடையவே கிடையாது. தீயவரோட நட்பு என்றும் துன்பத்தில் தான் முடியும். நல்லவரோட நட்பு தான் கேடயமாய் அமையும். அப்போ கூற்று ஒன்று மட்டும் சரி, கூற்று ரெண்டு தவறு. ஏன்னா அங்கே நட்பு கேடயமாய் அமையும்ன்ற வார்த்தை வராது, பாதுகாப்பையும் அது தராது. அப்போ கூற்று ஒன்று மட்டும் சரி, ஆப்ஷன் ஏ சரி.
பின் வருவனவற்றுள் வினா தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. பின் வருவனவற்றுள் வினா தொடர் அல்லாத ஒன்று கானல் நீரோ, இது வினா தொடர் தான். காட்சி பிழைதானோ, இது வினா தொடர் தான். நானும் ஓர் கனவோ, எல்லாமே வினா தொடர் தான். எது வினா தொடர் அல்லாத ஒன்று அப்படின்னா வானகமே இளவெயிலே மரச்செறிவே, இதெல்லாம் பாரதியாரோட பாட்டு. அப்போ வானகமே இளவெயிலே மரச்செறிவே இது எல்லாமே வினா தொடர் அல்லாதது. மீதி இருக்கிற மூணும் வினா தொடர் உடையது. அடிநிமிர் விழா செய்யுள் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். என்ன அர்த்தம் அதுக்கு? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, இதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியம். அறம்பொருள் இன்பம் அடுக்கி வைப்பதனாலே பதினெண் கீழ்கணக்கு நூல் தான். கணித மேதாவியார் எந்த மதத்தை உடையவர் அல்லது எந்த சமயத்தை உடையவர்னா சமண மதம். எந்த மதம்? சமண மதம். வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர்.